வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அற்புதமான ஒரு தகவல். அதாவது அமித்ஷா சொல்வதுதான் வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல் முருகன் அவர்கள் அதிரடியாக ஒரு ஸ்பீச்சை போட்டிருக்கிறாரு. மத்திய மந்திரியாக இருப்பவர் எல் முருகன் சென்னையில் பத்திரிகையாளர்களுக்கு பிரத்யேகமாக ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. நான் நம்ம பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வராரு. அதிமுக பாஜக கூட்டணி மற்றும் ஆட்சி பொறுப்பு குறித்து அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதுதான் முடிவு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தேசிய தலைவர், அவர் சொல்வதுதான் வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல் முருகன் சொல்லியிருப்பது அதிமுகவினரை எரிச்சல் அடைய செய்கிறது என்றே சொல்ல வேண்டும். திமுக கூட்டணியிலிருந்து நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மற்றும் மதிமுகவினுடைய வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் வெளியேறக்கூடிய விளிம்பில் இருக்கிறது. திமுக கூட்டணி அப்பளம் நொறுங்குவது போல் சுக்குநூறாக உடையப் போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். எங்களுடைய கூட்டணி பலமாக இருக்கிறது. தமிழக அரசிடம் நிதி இல்லாத காரணத்தால அறநிலையத்துறையினுடைய நிதியை எடுத்து செலவு செய்யும் நிலை வந்திருக்கிறது. கோவிலை விட்டு அரசாங்கம் விரைவில் வெளியேற வேண்டும் அப்படின்னு எல் முருகன் சொல்லியிருக்கிறார். சமூக நீதி விடுதி என்ப பெயரில் மட்டுமே தான் இருக்கிறதே தவிர அந்த விடுதியில் எந்த ஒரு வசதியும் இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு எல் முருகன். விடுதிகளை முதலமைச்சர் ஆய்வு செய்ய வேண்டும். இந்த அரசு ஆனது எல்லா துறையிலேயும் தோல்வி அடைந்து விட்டது. அம்பேத்கர் வழியில் நடப்பதை பற்றி சொல்வதற்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. இந்த அரசு தமிழக மக்கள் மீது எந்த நலனுக்கும் செயல்படுத்தவில்லை. நான்கு ஆண்டு கால எந்த திட்டமும் செயலுக்கு வந்ததாக இல்லை. கடந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் தற்பொழுது மக்கள் மத்தியில் பெரும் பேசுபொருளாக இருக்கிறதே தவிர இந்த திராவிட மாடல் அரசு என்பது மக்களுக்காக எந்த நல திட்டத்தையும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல் முருகன் பகிரங்கமா குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. விரைவில் இதற்கு பதில் கருத்து திமுக தரப்பிலிருந்து என்ன வைக்கப் போகிறார்கள் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.